om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது நான் உனக்காக கொண்டு வந்த இந்த பணமுட்டையை தொட்டு விட்டாய் தானே? நிச்சயமா இனி உனக்கு எந்த தேவையும் எந்த எதிர்பார்ப்பும் எந்த ஏமாற்றமும் இல்லாம எல்லாமே நிறைவாக நல்லபடியாக உன் வாழ்க்கையில உன்னை தேடி வந்து சேர்ந்துடும். நீ நினைச்ச அதிர்ஷ்டம் எல்லாம், நீ கேட்ட அதிர்ஷ்டமான அழகான வாழ்க்கையெல்லாம் இப்போது உன்னை தேடி வந்து சேரப்போகுது என் செல்வமே. இன்று இரவு முடிவதற்குள்ளாகவே உன் அப்பன் murugan நீ என்கிட்ட கேட்ட எல்லா விஷயங்களையும் உன் வாழ்க்கையில கொண்டு வந்து சேர்க்க போறேன். உன்னை சுத்தி இருக்கிற ஒரு சிலருக்கு நீ முக்கியமா இருக்க நீ நினச்சிக்கிட்டு இருக்க. ஆனா பல பேரு அவங்க காரியம் முடியறதுக்காக தான் உன் கூட இருக்காங்கன்றத நீ புரிஞ்சுக்கணும் என் செல்வமே. நீ கூட இருக்கிற வரைக்கும், அவங்க காரியத்தை முடிக்கிற வரைக்கும் உன்னை பெருசா பேசுறவங்க அவங்க காரியம் முடிஞ்ச பிறகு உன்னை விட்டு காணாம ஓடி போயிடுவாங்க. அதனால ஒருத்தர் உன்னை தேடி வரும்போதும் அல்லது எதிர்பார்த்து உன்னை நோக்கி வரும்போதும் அவங்க என்ன எண்ணத்தோட உன்னை தேடி வர்றாங்கன்றதை புரிஞ்சுக்கிட்டு அவங்கள உன் கூட வச்சுக்கோ. அதை விட்டுட்டு உன்னை தேடி வர்றவர்களும் நாடி வருபவர்களும் உண்மையான அன்போட பாசத்தோட உன்னை தேடி வர்றாங்கன்னு நீ தப்பா புரிஞ்சுக்கிட்டு எல்லார் மேலேயும் அன்பையும் பாசத்தையும் காட்டி கடைசியில நீ ஏமாளியாக நிற்க கூடாது. உன் வாழ்க்கையில தோல்வி ஒளிஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. அது எங்க தெரியுமா? பிரச்சனைகள் வரும்போது நீ தோக்குறது கிடையாது. பிரச்சனைகளை பார்த்து பயந்து எப்போது விலகி ஓடி ஒளியலாம் நினைக்கிறியோ, பிரச்சனைகளை எதிர்கொள்ள எப்போது பயப்படுகிறாயோ அப்போதுதான் நீ தோத்து போற. வாழ்க்கைனா பிரச்சனைகள் வரதான் செய்யும்னு நான் உனக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன் தானே. கஷ்டமோ பிரச்சனைகளோ எது வந்தாலும் அதை தைரியமாக எதிர்கொள்ளவும் ஏத்துக்கவும் அதை கடந்து வரவும் சமாளிக்கவும் பழகிக்கோ. வாழ்க்கையில மிகப்பெரிய சொத்து என்னன்னு தெரியுமா? எந்த பிரச்சனை வந்தாலும் கவலைப்படாம எல்லாமே சரியாகி மாடி ஓடி போயிடுறது கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமா எழுந்து உக்காந்து நடக்க ஆரம்பிக்குது. அப்படி ஒவ்வொரு குழந்தையும் ஒவ்வொரு விஷயத்தை கத்துக்கும் போதும் கீழே விழுந்தும் திரும்ப எழுந்து உக்காரும் அடிபடும் எல்லாமே நடக்கதான் செய்யும். ஆனா குழந்தை என்ன நடந்தாலும் கொஞ்ச நேரத்திலேயே அதை மறந்துட்டு மறுபடியும் மறுபடியும் அதை செய்ய முயற்சி செய்வது போலதான் நீயும் என்ன பிரச்சனையா இருந்தாலும் சரியாகிரும்ன்ற நம்பிக்கையோட மறுபடியும் மறுபடியும் உனக்கான முயற்சிகளை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். எந்த பிரச்சனையா இருந்தாலும் கவலைப்படாத சரியாயிடும்னு சொல்லக்கூடிய அந்த குழந்தையின் சிரிப்பு போல நீயும் சிரிச்சுக்கிட்டே உன் வேலையை செஞ்சு சமாளிக்க தயாராக இருக்கணும் என் செல்வமே.
ஒரு சிலர் செய்யக்கூடிய விஷயங்கள் தப்புன்னு அந்த கசப்பான உண்மைகளை நீ வெளிப்படையாக சொல்லும்போது அவங்க உன்கிட்ட சண்டை போட்டு பிரிஞ்சு போயிடுவாங்க. இதுவே அவங்க செய்கிற தப்பையெல்லாம் கண்டுக்காம இருந்து அவங்க நல்லவங்க, அவங்க செய்கிறதெல்லாம் சரிதான் நீ பாராட்டி இனிப்பான பொய்களை சொல்லும்போது அதை ரொம்ப அழகா ஏற்றுக்குவாங்க. ஏன்னா இந்த உலகம் எப்போதுமே உண்மையை மதிக்கிறது கிடையாது. ஆனால் பொய்யை தான் பெருசாக ஆடம்பரமாக கொண்டாடக்கூடியவர்களாக இருக்காங்க. இப்படிப்பட்ட இந்த உலகத்தில் நீ எப்படி நடந்துக்கணுன்றதை நல்லா யோசிச்சு கற்றுக்கிட்டு அதன்படி நடக்க ஆரம்பி. அதுக்காக உன்னை பொய் பேச கற்றுக்கோன்னு சொல்லலை. உண்மையை எந்த இடத்துல பேசணும், எங்கே எப்படி பக்குவமாக நடந்துக்கணுன்றத நீ கற்றுக்கணும் என் செல்வமே. உன்னை வீழ்த்தக்கூடிய அளவுக்கு உனக்கு எதிராக விதிகள் எழுதப்பட்டிருந்தாலும் நீ என்ன செஞ்சாலும் அது தப்பாவே போகுது, நீ என்ன நினைச்சாலும் அது தப்பாவே நடக்குதுன்னு உனக்கு எதிராகவே விதிகள் பல சதி வேலைகளை செஞ்சாலும் நீ உறுதியா நம்பிக்கையா இன்னைக்கு இல்லாட்டியும் நாளைக்கு நான் நினச்சது நடந்துரும், நாளைக்கு நான் நினச்சதை நான் நடத்தி காட்டுவேன்னு முழு மனசோட முயற்சி செய்யும்போது உனக்கான வழிகளில் நான் வெற்றியை கொடுப்பேன். நீ துணிஞ்சு தைரியமாக எல்லாத்தையும் சமாளிக்கிற மனப்பான்மையோடு இருந்தாலே உன் மனப்பக்குவத்திற்கு பரிசாக உன் வாழ்க்கையில நான் வெற்றியை கொடுத்திடுவேன் என் செல்வமே. நீ எப்போதும் நல்லதை மட்டுமே நினச்சினா அது உன்னை சுற்றி நல்ல எதிர்வலைகளை ஒரு வேலி போல உருவாக்கும். நல்ல எண்ணத்தோட நல்ல அதிர்வலைகளோட நீ நல்ல செயல்களையே செய்யும் போது அது இன்னுமே கூட உன் வாழ்க்கையில வெற்றியை கொடுக்கும் அல்லவா? இந்த உலகத்துல எல்லாரும் சொல்லுவாங்க நல்லவங்களுக்கு நல்லது தான் நடக்கும்னு. ஆனா உண்மையிலேயே அது பொய் தான். நல்லவங்களுக்கு தான் எப்போதுமே கஷ்டமும் பிரச்சனைகளும் பல சோதனைகளும் வரும். ஏன்னா நல்லவங்க எப்பவுமே நல்லவங்களா இருக்காங்களான்றத நான் சோதிச்சு பார்ப்பேன். அப்படிதான் உன் வாழ்க்கையிலையும் இத்தனை காலமாக பல சோதனைகளை கொடுத்தேன். இப்போ சோதனைகளுக்கு முடிவாக வெற்றியை நான் உன் பக்கமாக உன் பேரில் அறிவிக்கப் போகிறேன் என் செல்வமே. இந்த உலகத்துல யாருமே யாருக்காகவும் இல்லைங்கிற உண்மையை நீ புரிஞ்சுக்கிட்டாலே யாரும் உனக்கு அது செய்யலை இது செய்யலைன்னு நினச்சி கவலைப்பட மாட்ட. இந்த உலகத்துல பார்க்கறதுக்கு எல்லாரும் சொந்த பந்தங்களா சுற்றம் சூலத்தோட உறவுகள்னு ஒன்னா கூடி வாழ்வதை போல தெரிஞ்சாலும் ஒருத்தர் ஆத்திர அவசரத்துக்கு எல்லாரும் ஓடி வந்து நிற்கிறாங்களா என்ன? ஏன்னா உண்மை அதுதான். இந்த உலகம் எப்பவுமே சுயநலம் நிறைஞ்சது. யாரும் யாருக்காகவும் மொத ஆளா ஓடி வந்து எதைக்கும் முக்கியத்துவம் கொடுத்து செய்ய மாட்டாங்கன்ற உண்மையை நீ புரிஞ்சுக்கணும். அதை விட்டுட்டு எனக்கு யாரும் உதவி செய்யலை, எனக்காக யாரும் வந்து ஆதரவா நிற்கலை, எனக்கு யாரும் துணைக்கு வரலன்னு நீ யார் மீதும் குற்றம் சொல்லாதே என் செல்வமே.
இந்த உலகத்துல எதுவுமே உண்மை கிடையாது, எதுவுமே நிரந்தரம் கிடையாதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நடப்பதை அனைத்தையும் ஏற்றுக்கொள்ளும் பக்குவத்தோட இருக்க பழகு. மனிதர்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொருத்தர் குடும்ப சூழ்நிலையும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அப்படி குடும்பத்தின் சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு வளர்றவங்க ஒருபோதுமே தப்பான வழியிலேயோ தவறியோ போக மாட்டாங்க. நீயும் உன் குடும்ப சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு எல்லாரையும் முன்னுக்கு கொண்டு வந்து உன் வாழ்க்கையை முன்னேற்றி நல்லபடியா வாழணுன்ற வைராகியத்தை உனக்குள்ள வச்சுக்கணும் என் செல்வமே. தப்பான விஷயங்களும் தவறான விஷயங்களும் நிறைய உன் கண்களுக்கு படலாம். அது உன்னையும் தவறான வழிகளில் வர சொல்லி ஈர்க்கலாம். ஆனா நீ ஒருபோதும் தப்பான வழியிலேயோ வழி தவறி போகவோ அல்லது தடம் மாறி போகவோ தடுமாறி போகவோ நினைக்க கூடாது. நீ உன் குடும்பத்தை யோசிச்சு உன் குடும்பத்தின் சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு எப்படியாவது முன்னுக்கு வர முயற்சி செய். நீ முன்னுக்கு வந்து முன்னேறி உன் வாழ்க்கையை வெற்றிகரமாக வாழ ஆரம்பிச்சிட்டீனா அப்புறம் எல்லாமும் எல்லாரும் தானாக உன்னை தேடி வருவாங்களே தவிர நீ எதையும் தேடி போகணுன்ற அவசியம் கூட உனக்கு இருக்காதல்லவா? எப்போவுமே உங்கள் வீட்டில் உன் குடும்பத்துக்குள்ள சின்ன சின்ன சண்டை வந்தாலும் பிரச்சனை வந்தாலும் எப்போவுமே அதை வெளியிடத்துல யாருக்கிட்டையும் போய் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. குறிப்பாக கணவன் மனைவிக்குள்ள வரும் சின்ன சின்ன சண்டைகளை பெற்றோர்களிடம் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. ஏன்னா நாளை பின்ன கணவன் மனைவியே அதை மறந்தாலும் பெத்தவங்க அதை மறக்காம மறக்க விடாம அதை ஊதி பெருசு பண்ணி பிரச்சனையை ரெண்டாக்கி அவர்கள் பிரிவதற்கும் காரணமாக இருந்துடுவாங்க. அதனால தான் ரெண்டு பேருக்குள்ள சண்டையோ பிரிவோ மனஸ்தாபமோ மன வருத்தமோ பிரச்சனையோ எதுவாக இருந்தாலும் அதில் மூன்றாவதாக இன்னொருத்தரை உள்ளவிடக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன். நீ எப்போதும் எல்லார் மீதும் அன்பா பாசமாக தான் இருக்க. ஆனால் எல்லாரும் அதை புரிஞ்சுக்கிறது கிடையாதல்லவா? அப்படி இருக்கும்போது நீ என்ன செய்யணும்? உன் அன்பையும் பாசத்தையும் புரிஞ்சுக்கிறவங்க கூட நீ நெருங்கி பழகு. உன்னை புரிஞ்சுக்காதவங்களையும் உன் அன்பையும் பாசத்தையும் தெரிஞ்சுக்காதவங்களையும் விட்டு நீ விலகி நிற்க கற்றுக்கோ. தோல்விங்கிறது வெற்றியை விட மிகுதும் சக்தி வாய்ந்தது. ஏன்னா வெற்றிங்கிறது நீ ஜெயிச்ச உன்னை உன்னை சிரிக்க வைக்கும். ஆனால் தோல்விதான் அடுத்த முறை ஜெ தோல்வி அடையவே கூடாதுன்ற வைராகியத்தை உனக்குள்ள உண்டாக்கி ஒரு சிறந்த எதிர்காலத்தை புத்திசாலித்தனமாக உன்னை சிந்திக்க வைக்கும். இனிமே தோக்காம இருக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணுன்ற அந்த சிந்தனையை உனக்குள்ள கொடுப்பதே தோல்விதானே. அதனால தோல்வி அடைஞ்சா அதை பார்த்து துவண்டு போயிடாம அடுத்த முறை தோக்கவே கூடாதுன்ற எண்ணத்தை உனக்குள்ள வைராகியமாக வச்சுக்கோ. உன்னை ஏமாத்திட்டு சந்தோஷமா வாழ்ந்துடலான்னு சில பேர் நினைக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கும் கூடிய சீக்கிரம் இதே நிலைமை தான் வரப்போகுது. இன்னொருவர் மூலமாக அவங்க வாழ்க்கையில அந்த கஷ்டத்தையும் ஏமாற்றத்தையும் நான் கொடுப்பேன். நீ கவலைப்படாதே என் செல்வமே.
உனக்கு எவ்வளவு நெருங்கிய உறவாக இருந்தாலும் சரி, உனக்கு எவ்வளவு நெருங்கிய சொந்த பந்தமாக இருந்தாலும் சரி, உன்னுடைய உணர்வுகளை ஒருத்தவங்க மதிக்கலைன்னு தெரிஞ்சா கொஞ்சமும் யோசிக்காம அவங்கள விட்டு விலகி நில்லு. ஏன்னா உன்னை புரிஞ்சுக்காதவங்க உன் கூட இருந்து உன் பக்கத்திலேயே இருந்து ஒரு பிரயோஜனமும் இல்லைதானே. உனக்கு பிடிச்ச உறவை சேரவும் முடியாம வேற யாருக்கும் விட்டு கொடுக்கவும் முடியாம தீ தவிக்கிறது எனக்கு தெரியும். எல்லாருமே உன்னை புரிஞ்சுக்கல, எல்லாருமே உன் அன்பையும் அக்கறையும் தெரிஞ்சுக்கலன்னு எனக்கு தெரியும். ஆனா உனக்கு பிடிச்ச ஒரு விஷயம், உனக்கு பிடிச்ச ஒரு நபர் எந்த இடத்துல எந்த மூலையில எப்படி இருந்தாலும் எப்படியாவது எல்லாத்தையும் சரி செஞ்சு உன் கைகளில் உன் வாழ்க்கையில நான் கொண்டு வந்து கொடுத்துடுறேன் என் செல்வமே. நீ எதுக்காகவும் கவலைப்படாத. இனி நடக்க போறது எல்லாம் நிச்சயம் நல்லதாகவே நடக்கும். உனக்கு நியாயமா கிடைக்க வேண்டிய விஷயங்கள் கூட அநியாயமா அடுத்தவங்க பறிச்சு வச்சுக்கிறாங்களே நினைச்சு வருத்தப்படாத. ஒரு விஷயம் உனக்கு சொந்தம், உனக்கு உரியதுன்னா அதை எந்த வழியிலாவது நிச்சயமாக உன் கைகளில் நானே கொண்டு வந்து கொடுத்துருவேன். எப்போவுமே மனிதர்கள் ஒரு சோதனையோ கஷ்டமோ வரும்போது முதல்ல ஜோசியக்காரனை போய் பார்க்குறாங்க. ஜோசியக்காரங்களை பார்த்தும் அது சரியாகலைன்னா ஜோசியக்காரன் ஆளை மாத்துறாங்க. அப்புறம் வீடு சரியில்லைன்னு வீட்டை மாத்துறாங்க. கடைசியில் கும்பிடக்கூடிய தெய்வத்தை மாத்துறாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் எல்லா கஷ்டங்களுக்கும் தான் தான் காரணம்னு புரிஞ்சுக்கிட்டு தன்னை மாற்றிக்கொள்ள மறுக்கக்கூடியவர்களாக தானே மனிதர்கள் இருக்கீங்க. ஒரு கஷ்டமோ பிரச்சனையோ தவறோ நடக்குதுன்னா அதற்கு முழு முதற் காரணமாக நீங்க தான் இருப்பீங்கன்றதை முதல்ல உணர்ந்து கொள்ளுங்கள். ஏதோ ஒரு வகையில உன் வாழ்க்கையில நடக்கிற எல்லா நன்மைக்கும் தீமைக்கும் நீதான் காரணமாக இருப்பாய். அதை புரிஞ்சுக்கிட்டு எங்க தப்பு நடந்தது, ஏன் நடந்தது, என்ன பண்ணோன்னு யோசிச்சு ஆரம்பிச்சிட்டாலே எல்லாமே சரியாக மாறிவிடும் அல்லவா? எப்போதும் யார் மீதும் எதற்காகவும் எந்த விஷயத்திலும் பொறாமைப்பட வேணாம். ஏன்னா எந்த இடத்துல பேராசையும் பொறாமை எண்ணமும் முடியுதோ அங்கதான் நிரந்தரமான மகிழ்ச்சி தொடங்கும். நீ புன்னகை பெய்ய ஆரம்பிச்சிட்டாலே உன் வாழ்க்கை நிச்சயம் சிறப்பாக மாறிடும். புன்னகை தொடங்கும் இடத்துல தான் வாழ்க்கையும் தொடங்கும். அன்பு இருக்கிற இடத்துல அனைத்துமே உனக்கு கிடைச்சிடும் என் செல்வமே. எப்போவுமே மனிதர்கள் பேசும்போது ரொம்ப கவனமாக பேசணும். ஏன்னா கல்லை வீசினாலும் சரி, சொல்ல வீசினாலும் சரி, ரெண்டையுமே மனுஷன் உயிரை எடுக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கும் ஆபத்தான விஷயம். கல்லுங்கிறது உயிரையும் கொல்லும், சொல்லுங்கிறது ஒருத்தரை உயிரோட கொல்லும். ஒரே வார்த்தையில எந்த உறவு வேணும்னாலும் சண்டை போட்டு முறிஞ்சு போடக்கூடிய அளவுக்குலாம் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. ஒரு வார்த்தையை அவசரப்பட்டு பேசிட்டு தப்பா பேசிட்டு அப்புறம் ஓராயிரம் முறை மன்னிப்பு கேட்டாலும் மறுபடியும் அந்த பழைய பாசம் வராதுங்கிறது தான் உண்மை. அதனால தான் எப்போவுமே ஆரம்பத்திலே கவனமாக யோசிச்சு பேசுன்னு சொல்கிறேன்.
தனிமையை போன்ற ஒரு கொடுமை கிடையாது. அதை போல உண்மையான நண்பர்களும் இந்த பூமியில கிடையாது. உனக்கான துணையாக, உற்ற தோழனாக, உனக்கு நன்மை செய்யக்கூடிய இறைவனாக நான் இருப்பேன். நீ எதுக்காகவும் கவலைப்படாத. நான் உனக்கு துணையாக இருந்து எல்லா நல்ல விஷயங்களையும் நடத்துவேன்.